ஆகஸ்ட் 31ம் தேதிக்குள் தமிழகத்தில் உள்ளாட்சித் தேர்தலை நடத்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. உள்ளாட்சித் தேர்தலை நடத்த உத்தரவிட வலியுறுத்தி திமுக மற்றும் மாற்றம் இந்தியா அமைப்பு உள்ளிட்ட அமைப்புகள் தொடர்ந்த வழக்குகள் தலைமை நீதிபதி இந்திரா பானர்ஜி சுந்தர் அமர்வு முன்பு உயர்நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்தன. உள்ளாட்சித் தேர்தலை நடத்துவதற்கு மாநில தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் தமிழக அரசுடன் கைகோர்த்து தேர்தலை தள்ளி போடுவதாகவும் மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். தொகுதி வரையறை வழக்கை காரணம் காட்டி உச்சநீதிமன்றத்தில் தள்ளி போடுவதாகவும் ஏற்கனவே டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் தேர்தலை நடத்த தனி நீதிபதி உத்தரவிட்டதையும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். பின்னர் மே 14ஆம் தேதிக்குள் தேர்தல் நடத்த உத்தரவிட்டிருந்ததையும் சுட்டிக்காட்டினர். உள்ளாட்சி தேர்தலை நடத்த தடை ஏதும் இல்லா நிலையில் ஏன் நடத்தவில்லை என மாநில தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். உள்ளாட்சி தேர்தலை ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் நடத்த வேண்டும் என அறிவுறுத்திய நீதிபதிகள் இதற்கான உத்தேச அட்டவணையை 26ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்யும்படியும் அறிவுறுத்தினர். இதனையடுத்து வழக்கு விசாரணையை புதன்கிழமைக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.
தலைமை நீதிபதி அவர்கள் எந்த வழக்கிலேயுமே தேர்தல் நடத்தக்கூடாது என்று தடை உத்தரவு இல்லாத பொழுது ஏன் இதுவரை நீங்கள் தேர்தலை நடத்தவில்லை என்று மாநில தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கேள்வியை எழுப்பி வருகின்ற ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் தேர்தலை நடத்த அறிவுறுத்தியுள்ளார்கள். அதற்கான உத்தேச கால அட்டவணையை வருகின்ற புதன்கிழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள்.
எங்கள் சார்பாக தனி நீதிபதியின் தீர்ப்பில் 8 விதமான டைரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை நிறைவேற்றுவதற்கான ஆயத்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் சில செய்ய முடியவும் உண்டு, சில செய்ய முடியாதவனும் உண்டு. சிலவற்றை அரசு செய்ய வேண்டும் என்று நாங்கள் வாதிட்டோம். எங்களுடைய வாதத்தை முழுமையாக முடிப்பதற்கு புதன்கிழமை அன்று வாய்தா போடப்பட்டுள்ளது. அன்று எங்கள் தரப்பு வாதத்தை முழுமையாக வைப்போம்.